Hi friends, இது உங்கள் Learn with G M K. நம்ம சேனலில் இப்போ T N P S C group two group four V A O எக்ஸாமுக்கான new syllabus wise Tamil video தான் பார்த்துட்ருக்கோம். அலகு ஒன்றில் லாஸ்ட் டாபிக் முந்தின டாபிக் வந்துட்டோம். ஸோ அலகு ஒன்று நெக்ஸ்ட் கிளாஸோட நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆகுது. அடுத்து என்ன அலகு பார்க்கலாம் அப்படிங்கிறத மறக்காமல் வந்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. ஸோ நிறைய பேர் எந்த அலகை கமெண்ட் பண்ணியிருக்கீங்களோ நம்ம அந்த அலகுக்கு ஷிஃப்ட் பண்ணிடலாம். ஓகேவா? நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நம்ம போடக்கூடிய வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைலில் ஷோ ஆகும். ஸோ அடுத்தடுத்த கிளாஸஸை மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. ஓகேவா? இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது எழுத்துப்பிழை, ஒற்றுப்பிழை அறிதல். எழுத்துப்பிழைனா என்னென்னா ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ். ஸோ எங்கேயாவது இருந்துட்டு நம்ம ஸ்பெல்லிங் மிஸ்டேக் விடுறத நம்ம எழுத்துப்பிழை அப்படின்னு சொல்லுவோம். ஒற்றுப்பிழை அப்படின்னா பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் மெய்யெழுத்து, மெய்யெழுத்தை வந்துட்டு எங்கேயாவது நம்ம மிஸ் பண்ணிடுறது ஒற்றுப்பிழை அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஒற்றுப்பிழை மேக்ஸிமம் எங்கே நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வேர்டோட எண்டிங்கில் வந்துட்டு நடக்கும். ஸோ ஒரு வேர்டோட எண்டிங்கில் நம்ம அந்த இக்கு, இச்சு, இத்து, இப்பு இது வந்துட்டு போட மறந்துடுவோம். இல்லைன்னா வரக்கூடாத இடத்துல நம்ம போட்டு வச்சுருவோம். ஸோ அந்த மாதிரி இதை தான் நம்ம ஒற்றுப்பிழை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஒற்று அப்படிங்கிறது மெய்யெழுத்தையும் குறிக்குது, ஆயுத எழுத்தையும் குறிக்கிறதா நமக்கு ஒரு பாடப்புத்தகத்தில் வந்துட்டு இருக்குது. ஒற்றுங்கிறது மெய்யெழுத்து அப்படிங்கிற மட்டும் சொல்கிற ஒரு பாடப்புத்தகமும் இருக்குது. ஓகேவா? ரெண்டுமே ஸ்கூல் புக்கில் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதை வந்துட்டு கவனமாக பார்த்துக்கோங்க. ஒற்றுங்கிறது மெய்யெழுத்து, ஆயுத எழுத்து தான் நம்ம ஒற்றெழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். எல்லாரும் நம்ம பேசும்போது அவனை பார்த்தேன், பாலை குடித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக அந்த இக்கு இப்பு போட்டு நம்ம பேசினாலும் அதை எழுதும்போது நம்ம அதை வந்துட்டு என்ன பண்ணிடுறோம், மிஸ் பண்ணிடுறோம். ஸோ இதை தான் நம்ம என்ன சொல்கிறோங்கன்னா ஒற்றுப்பிழை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ இப்போ நம்ம இதுக்கு வந்துட்டு எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். புக் பேக்கில் என்னென்ன மாதிரியான எக்ஸசைஸ்லாம் இதுக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ உங்களுக்கும் தெரியுதா, உங்களால் கண்டுபிடிக்க முடியுதா அப்படிங்கிறத பாருங்கள். பெருந்தலைவர் காமராசர், இதில் வந்துட்டு என்னென்ன ஒற்றுப்பிழை இருக்குது, என்னென்ன எழுத்துப்பிழை இருக்குது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். பெருந்தலைவர் காமராசர் பள்ளி படிப்பை நிறைவு செய்யவில்லை என்றாலும் தமிழிலும் ஆங்கிலத்திலும் புத்தகங்கள் படிக்கும் அளவுக்கு புலமைகள் பெற்றிருந்தது பெற்றிருந்தது பலருக்கு தெரியாது. ஆங்கில செய்தி இதழ்களை நாள்தோறும் படித்தது. எப்போது அறையை விட்டு வெளியே போனாலும் மின் விசிறியை நிறுத்த மறப்பதில்லை. வெளியூருக்கு இச்சு வரக்கூடாது. வெளியூருக்கு செல்லும்போது தம்முடைய துணிமணிகளை தாமே எடுத்து வைத்து கொள்வார். ஓகேவா? ஸோ அவ்வளோதான் நினைக்கிறேன். வேறு எதுவும் நான் மிஸ் பண்ணியிருக்கேனா அப்படிங்கிறத பார்த்துட்டு சொல்லுங்கள். துணிமணிகளை தாமே எடுத்து வைத்து கொள்வார், அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி நம்ம ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸும் ஒற்றுப்பிழையும் நம்ம கண்டுபிடிக்கணும். நமக்கு அங்கே பேராகிராஃபாக கொடுக்கலனாலும் நமக்கு வந்து என்ன செய்யலாம்னா அவங்க சென்டென்ஸ்லேருந்து நம்மளை வந்து கண்டுபிடிக்க சொல்லலாம். ஓகேவா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்ததாக சந்த கவிதையில் உள்ள பிழைகளை திருத்துக. கவிதையை கொடுத்து அதில் உள்ள பிழைகள் வந்துட்டு திருத்த சொல்லியிருக்காங்க. தேனிலே, ஓகேவா, ரெண்டு சுழி நீ தான் வரணும். ஊறிய வேற ரீ வரணும். செந்தமிழின் சுவை தேரும். ஓகேவா? ஸோ இங்கே பார்த்துக்கோங்க நம்ம என்னென்ன வந்து மாற்றிருக்கோன்னு. காரமதை சிலப்பதிகாரம். ஓகேவா? சிலப்பதிகாரம்க்கு இந்த ரா வரக்கூடாது. ஊனிலே எம் உயிர் உள்ளளவும், உள்ளளவும் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக கொடுத்துருக்காங்க. நிதம் ஓதி நிதம் ஓதி உணர்ந்தின் ஓதி உணர்ந்து உணர்ந்து அப்படிங்கிறதுக்கு வர்றது புருவோமே. ஓகேவா? இந்த மாதிரி நம்மளுக்கு செய்யுளாக கொடுக்கும்போது கொஞ்சமே டஃப்பாக இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி புக்குக்கு பின்னாடி கொடுத்துருக்க எக்ஸசைஸ்லாம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஓகே. அடுத்ததாக வந்துட்டு தொடரில் உள்ள பிழைகளை நீக்கி எழுதுக. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு கொடுக்கறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் வந்துட்டு இருக்குது. நம் மாநிலம், மாநிலம், ஓகேவா, மாநிலம்க்கு நீ வேற. இந்த ஆண்டு வறட்சி, வறட்சி இந்த ரா வராது, பாதிக்கப்பட்டது அப்படிங்கிறது இருக்கு. எங்கள் ஊரில் நூலக கட்டிடம் கட்ட அரசு, ஓகேவா, கட்டிடம் வரக்கூடாதான், கட்டடம் அப்படிங்கிறது தான் கரெக்டு. அரசு நிதி ஒதுக்கியது. அடுத்தது வந்து நூலக கட்டிடம்ல நூலகம் கட்டடம் கட்ட, ஓகேவா, எங்கள் ஊரில் நூலகம் கட்டடம் கட்ட அரசு நிதி ஒதுக்கியது. அடுத்ததா ரங்கன் வெண்கல பாத்திரக்கடை அப்படின்னு சொல்லக்கூடாது, வெண்கல பாத்திரக்கடை அப்படிங்கிறது தான் கரெக்டான நம்ம தமிழ்ல எழுத்து இதுக்கு வந்துட்டு நம்ம எழுதுறது இந்த மாதிரி தான் எழுதணும். வெண்கல பாத்திரக்கடை வைத்திருக்கிறார். மானம் பார்த்த பூமியில் பயிறு வகைகள் பயிரிடப்படுகின்றன. இது வந்து பார்த்தீங்கன்னா வானம் பார்த்த பூமியில் பயறு, பயறு அப்படின்னு தான் போடணும், பயிருன்னு போடக்கூடாது. பயறு வகைகள் பயிரிடப்படுகின்றன. அடுத்ததா ஐப்பசி அடைமழையில் ஊருணி நிறைந்தது. அடை, அடைமழையில் தனித்தனியாக தான் எழுதணும். அடுத்து ஊருணி பார்த்தீங்கன்னா மூணு சுழி நீ வந்துட்டு வரணும். அடுத்து இன்னைக்கு சாயங்காலம் கபடி போட்டி நடைபெறும். ஸோ இங்கே வந்து சாயுங்காலம், சாயங்காலம் கிடையாது, சாயுங்காலம். அது மாதிரி இன்னைக்கு அப்படிங்கிறது பேச்சு வழக்கு, இன்றைக்கு அப்படிங்கிறது தான் எழுத்து வழக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம மாற்றிக்கணும். அடுத்ததா அடையாறு பாலத்தின் சுவற்றில் எழுதாதீர்கள். சுவற்றில் அப்படிங்கிறதே தவறானது, சுவரில் அப்படிங்கிறது தான் என்னன்னா கரெக்டு. அது மாதிரி அடையாற்று இற்று வந்துட்டு வரணும். அடையாற்று பாலத்தின் சுவரில் எழுதாதீர்கள் அப்படிங்கிறது தான் என்னன்னா கரெக்ட். அந்த சுவற்றில் சுவரில் இதை வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததா பிழையான தொடரை கண்டறிக. இந்த மாதிரி கேட்கலாம். பிழையான தொடரை கண்டறிக அப்படிங்கும்போது எது வந்துட்டு தப்பான சென்டென்ஸ் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஓகேவா? நம்ம என்ன பண்ணுவோம்னா ஆர்வக்கோளாறுல அவசரத்துல ஃபஸ்ட்டு அப்படியே பார்த்த உடனே ஃபஸ்ட் ஆப்ஷனை மட்டும் நம்ம பார்ப்போம். அந்த கொஸ்டினே நம்ம ஃபுல்லாக வாசிக்காமல் ஃபஸ்ட் ஆப்ஷனை மட்டும் நம்ம பார்த்துட்டு காளைகளை பூட்டி வயலை உழுதல், ஆ கரெக்டாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஏ வந்துட்டு நம்ம ஷேர் பண்ணிடுவோம். ஸோ அப்படி பண்ணாதீங்க. கொஸ்டினை நல்லா ரெண்டு தடவை வாசித்து பார்த்துட்டு ஃபுல் ஆப்ஷனையும் ரீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஆன்சரை வந்துட்டு சூஸ் பண்ணுங்கள். ஓகேவா? இங்கே என்ன கேட்டிருக்காங்கன்னா பிழையான தொடரை கண்டறிக. அப்போ எல்லா சென்டென்ஸையும் நம்ம வாசித்து பார்த்துட்டு எது தப்போ அதை தான் சூஸ் பண்ணணும். காலையில் பூத்த மல்லிகை மனம் வீசியது. இங்கே வந்துட்டு நம்மளுக்கு காலையில் லா இந்த லா வரணுமா, அப்போ லை வந்துட்டு இந்த மாதிரி வரணும். பூத்த மல்லிகை மனம் வீசியது. ஓகேவா? மனம் மூணு சுழி நான் வந்துட்டு வரணும். ஓகே, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிழை நீக்கி எழுதுக. பன்னெண்டு பன்னெண்டுங்கிறது நம்ம பேச்சு வழக்கு, பன்னிரண்டு அப்படிங்கிறது தான் எழுத்து வழக்கு. இதில் வந்துட்டு நிறைய பேத்துக்கு ரெண்டு சுழி மூணு சுழி எந்த இதில் என் ரெண்டு சுழி போடணும் எந்த இதில் மூணு சுழி போடணும்னு கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. சின்ன விஷயந்தான், நம்ம வந்துட்டு இதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போவோம். ஆனால் எக்ஸாம் டைமில் நமக்கு இது வந்துட்டு ஒரு பெரிய தலைவலியாக கன்ஃபியூஸ் ஆகும். ஓகேவா? ஸோ ரெண்டு சுழியா மூணு சுழியா அப்படிங்கிற மாதிரி அவங்க ஆப்ஷனை கொடுத்துட்டாங்கன்னா, மாற்றி மாற்றி கொடுத்துட்டாங்கனாலே நமக்கு கன்ஃபியூஷன் ஆயிரும். ஸோ அதனால நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. நாற்பது அப்படிங்கிறதுக்கு இந்த இரு வரக்கூடாது. ஐம்பது அப்படிங்கிறது பேச்சு வழக்கு, ஐம்பது அப்படிங்கிறது தான் நமக்கு எழுத்து வழக்கு. ஓகேவா? இது மாதிரி நம்பர்ஸில் எதெல்லாம் உங்களுக்கு குழப்புதோ அதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக பிழையானவற்றை திருத்தி எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. அங்கே சுவரில் சுவற்றில் பார்த்தோம்ல, ஸோ அதே மாதிரி தான் கிணறில் போட்டேன்னு சொல்லக்கூடாது. இந்த இடத்துல கிணற்றில் போட்டேன்னு தான் சொல்லணும். ஓகேவா? கிணறு கிணற்றில் போட்டேன் அப்படின்னு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சுவர் சுவர் சுவரில் சுவற்றில் வரைந்தேன் அப்படிங்கிறது தப்பு. நமக்கு சுவரில் வரைந்தேன் அப்படிங்கிறது தான் கரெக்ட். ஓகேவா? இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா கிணறு கிணறு அப்படிங்கிறது நமக்கு இந்த ரூலை தான் முடியும். அப்போ கிணற்றில் அப்படிங்கிறது தான் கரெக்டு. சுவர் அப்படிங்கிறது நமக்கு இந்த இருள தான் முடியும். அப்போ நமக்கு சுவரில் தான் போடணும். சுவற்றில் இந்த இற இந்த ரா மேலே உள்ள ராவை வந்துட்டு கொண்டு வரக்கூடாது. வயிறு பசிக்கிறது, வயிறு பசிக்கிறது அப்படிங்கிறது தான் கரெக்டு. கடமையை செய் பலனை கேள். இந்த இடத்துல நமக்கு சந்திப்பிழை. ஓகேவா? கடமையை செய் பலனை கேள் அப்படிங்கிறது. மரப்பொருள்கள் வாடகைக்கு கிடைக்கும். இங்கேயும் சந்திப்பிழை தான், ஒற்றுப்பிழை தான். மரப்பொருட்கள் வாடகைக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது. திரைப்படம் காண வருக, திரைப்படம் இப்போ வந்துட்டு வரணும், அவ்வளோதான். அடுத்ததா ஒற்றுப்பிழை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கல்வி ஒற்றுப்பிழை கல்வியை இங்கே வந்து இக்கு வரணும். ஸோ அதுதான் நம்ம வந்துட்டு இக்கு கொடுக்காம கொஸ்டின்ல கொடுத்துருப்பாங்க. நம்ம இக்கு இப்பு இச்சு இப்பு வந்து போட்டிருக்கோம். கல்வியை கற்போம், தாயை போற்றுவோம், நல்லதை செய்வோம், பாடலை ப பிரித்து படி, இந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி தான் நமக்கு ஒற்றுப்பிழை எல்லாமே கேட்பாங்க. நம்ம அடுத்த வீடியோவில் ஓகே இன்னும் கொஞ்சம் இருக்குது, இதை முடிச்சுட்டு அடுத்த வீடியோ போகலாம். தொடரில் பொருத்தமான ஒற்று எழுத்துக்களை இடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம மேலே பார்த்தா அதே மாடல் தான். புகை உடல் நலத்திற்கு கேடு, எங்கே வந்து இக்கு வரும் எங்கே வந்து இப்பு வரும் அப்படிங்கிறத பார்த்து நம்ம வந்துட்டு போடணும். மரம் வளர்ப்போம் மழையை பெறுவோம், நெகிழிப்பையை புறக்கணிப்போம் நெடுநாள் வாழ்வோம்.
இறைவனை தொழுவோம், இன்பமுடன் வாழ்வோம், இயற்கை உரமே வேளாண்மைக்கு சிறந்த உரம். ஓகேவா? அந்த மாதிரி அவ்வளோதான். ஸோ இதோட நமக்கு ஒற்றுப்பிழை, எழுத்துப்பிழை, ஒற்றுப்பிழை வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அடுத்த வீடியோவில் இரண்டு வினை சொற்களின் வேறுபாடு அறிதல் இதை வந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? நீங்கள் இதெல்லாம் படித்தாலும் கட்டாயம் அந்த அடிப்படை இலக்கணமான எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி இந்த ஐந்து வகைய பொது இலக்கணம் வேற சேர்ந்துரும். ஸோ அந்த ஆறு வகையான இலக்கணம் வந்துட்டு நீங்கள் படிச்சுக்கணும். படிச்சுக்கிட்டா மட்டும்தான் நம்மளுக்கு வந்துட்டு இன்கேஸ் புக்கை தாண்டி ஏதாவது ஒரு கொஷின் கொடுத்தாலும் உங்களால் அதை வந்துட்டு எழுத முடியும். ஓகேவா? ஸோ அதனால் அந்த இலக்கணமும் நீங்கள் வந்துட்டு தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப ரொம்பவே நல்லது. ஸோ இலக்கணத்தையும் நீங்கள் படித்து வச்சுக்கோங்க. புக்குக்கு புக் பேக் மட்டும் இந்த மாதிரி கண்டென்ட்டை மட்டும் படிக்காமல் நீங்கள் இலக்கணமும் படித்து வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஓகேவா? அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.